எல்லாம் இன்பமயம். பொழுது விடுகின்றது. ஆதவன் உதிக்கின்ற நேரம். இரவு பகலாக மாறுகின்ற சமயம். எவ்வளவு சந்தோஷமான நேரம். புதிய நாள், புதிய தொடக்கம், பழையன கழிந்தது. வாழ்க்கையிலே இன்றைய நிலையை எதிர்கொள்ள தயாராகும் ஒவ்வொரு ஜீவன்களும். புல் பூண்டாகட்டும், செடி கொடியாகட்டும், மனிதர்களாகட்டும், விலங்குகளாகட்டும், பொழுது விடிந்ததும் ஒரு புத்துணர்வோடு தன்னுடைய செயல்களை செய்ய தயாராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே துவங்குகிறது சிந்தனை. அந்த சிந்தனையே மகிழ்ச்சிக்கு ஒரு வித்து. அந்த வித்து மாலையில் பலனளிக்குதா அல்லது மாறுபாடாக இருக்கிறதா? சூழ்நிலை மாற்றம், சுற்றியிருப்போருடைய செயல்கள், இது மனிதரை பாதிக்கும் அளவுக்கு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இதிலிருந்து மனிதன் சற்று விலகி உழைக்க வேண்டும், குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும், மனநிலைக்காக தெய்வ ஆராதனைகள் செய்ய வேண்டும். இந்த மூன்றையும் தவறாமல் கடைபிடித்தால் மனிதன் வாழ்விலே மிகப்பெரிய காரியத்தை செய்தவனாக ஆகிவிடுவான். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.